திரு இன்பநாதன் அவர்களை ஐயாவுடனான நிகழ் நினைவுகளை பகிர்ந்து கொள்ள அழைக்கிறோம்.
இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்து சிறப்பாக அவருடைய அந்த வீரத்தை அதையெல்லாம் எல்லாம் எல்லாரும் பேசினாங்க. அந்த அந்த முறையில் இருந்த தம்பி தடா சந்திரசேகரன் அவர்களே, நாம் தமிழர் கட்சியின் தம தலைமை ஒருங்கிணைப்பாளர், எல்லா ஒரு எல்லா விதத்திலும் ஒரு எல்லாத்தையும் அணைத்து செல்கிற நம்முடைய அண்ணன் சீமான் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கிற எனக்கு முன் பேசிய பெரியவர்களே, மற்றும் இங்கே வந்திரு வந்திருக்கிற நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்களே, நண்பர்களே, உற்றார் உறவினர்களே, என்னை எனக்கு அவ்வளவு பேச தெரியாது, இருந்தாலும் என்னை பேச அழைத்தார்கள், அதனால் வந்து நிற்கிறேன். காரணம் என்னவென்றால், சந்திரசேகரனுடைய அம்மாவும் என்னுடைய தாயாரும் இரட்டை பிள்ளைகள். சந்திரசேகரன் அம்மா பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, எங்க அம்மா பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டு பேரும் ரெட்டை பிள்ளைகள். சந்திரசேகரன் வந்து அந்த பெரியம்மாவுக்கு பிறந்தவன், நான் எங்க அம்மாவுக்கு. ஆனால் ரெண்டு பேரும் வந்து ஒரே கருப்பையில இருந்து ரெண்டு பெண் குழந்தைகளுடைய பிள்ளைகள். அதனால பேச சொன்னாங்க, கட்டாயம் நம்ம பேசிடணும். ஏன்னா தம்பி வந்து சொந்த தம்பி மாதிரிதான், ஆனால் அந்த ரெட்டை பிள்ளைகளுடைய பிள்ளைகள் தானே. அதனால சொல்லி என்னன்னா, என் அந்த சந்திரசேகரனுடைய எனக்கு தெரிஞ்ச சில விவரங்கள் சொல்றேன், எனக்கு பேச தெரியாதனால சொல்றேன். சந்திரசேகரனுடைய அம்மாவுடைய அப்பா வந்து ராமச்சந்திரனான சிவகங்கையில் இருந்தாங்க. அவங்க பெரிய பெரிய தலைவர், அவருக்கு மந்திரி பதவி எது கொடுத்தாலும் வேணாம்னு சொன்னவர். இப்போ எல்லாருமே ஜாதி பட்டம்லாம் இல்லாமல் இந்தியாவில் இருக்காங்க. அவர் தான் முன்மொழிஞ்சவர். அந்த தைரியமாக முன்மொழிகிறது வேணும். உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் வந்து ஜாதி பட்டத்தை நான் எடுத்துறேன்னு சொன்னால் விட்டுருவாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களே நேரம் வந்துருவாங்க உங்களுக்கு. அவர் அந்த காலத்தில் அவர் வந்து சொன்னவர் சொன்னவருடைய இது. அவர் மகள்களை நல்லா படிக்க வச்சார். எப்படி ஹாஸ்டலில் நம்ம காளையார் கோவில் பக்கத்தில் சகாயமேரி பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த இதில் வந்து அந்த ரெட்டை பிள்ளை ரெண்டு பேரையுமே இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சார் ஹாஸ்டலில் விட்டு. மூத்த மகளை சங்காமருதங்கிறவங்கள ஹோலி கிராஸ் திருச்சியில் வச்சு படிக்க வச்சார், நல்லா படிக்க வச்சார். இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சனால இவன் நம்முடைய இந்தியன் பேங்க்ல அப்பா வந்து நம்ம ராஜபாளையத்தில் வேலை பார்த்துட்டு மதுரை வந்தாங்க. மதுரை வந்தோடனே எங்க பெரியம்மா வந்து அஞ்சாங்க ஐந்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தவனை கொண்டு போய் நாய்சி ஸ்கூல் அந்த ஸ்கூல்ல சேர்க்கிற கேட்கும்போது மூணாம் வகுப்புக்கு தான் சேர்த்துக்கிட்டாங்க. அதை ஏற்றுக்கிட்டு இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும் அப்படின்னு எங்கள் பெரியம்மா முடிவு எடுத்து அவனை இங்கிலீஷ் மீடியத்தை தினமும் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த அவன் படித்து அந்த இங்கிலீஷ் மீடியம் படித்தது பின்னாடி டெல்லி வரைக்கும் அவனுக்கு போகிறதுக்கு நல்லா நல்லாவே வேலை செய்கிறது. அவன் நல்லா படிப்பாளி. சொன்ன மாதிரி அந்த கிரிக்கெட்டில் நல்ல ஓப்பன் பேட்ஸ்மேன். இன்னொன்று கிரிக்கெட் இதில் வந்து தினமலர் பத்திரிகையில் அந்த கிரிக்கெட்டை மேட்சை பற்றி எழுதுறதுக்கு அவனுக்கு ஒரு இதுவே இவன் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கொடுத்துருந்தாங்க. ஒரு வேலை கொடுத்த வேலை எல்லாமே எழுதுனான். இன்னொன்று எனக்கு ஒரு இது உண்டு. முத முதல்ல அவன் சொல்லுவான், நான் நல்லா வந்து கிரிக்கெட் விளையாடுவேன், ஆனால் என்னை ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியான்னு சென்னையில் நடக்கும்போது அண்ணே நீங்கள் தான் என்னை வந்து அந்த மேட்சுக்கு கூட்டிட்டு போனீங்க. கூட்டிட்டு போய் அந்த ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா மேட்சை அப்போ வந்து பட்டோடி தான் தலைவராக இருந்தார். அந்த இதில் பார்ப்பேன். இதோட வந்து எம்காம் முடிச்சுட்டு பிஎல் முடித்தான். முடித்த உடனே அவனை வந்து வக்கீல் முடித்த உடனே என் தந்தையார் வக்கீல். என் தந்தையார் வந்து சிவகங்கை வழக்கறிஞர் சண்முகநாதன் இருந்தாங்க. அவர் வக்கீல். அவங்க என்ன பண்ணாங்கன்னா சென்னையில் அவன் வந்து டிராக அவன் வந்து தொழிலை தொடங்குறதுக்காக இவனுக்கு என் நடராஜன்கிற வக்கீல எங்க அப்பா தான் கூட்டு போனான், சண்முகநாதன் தான். ஏன்னா எங்க அம்மா அவர் நம்ம எட்ட பிள்ளையுடைய இதுல என் நடராஜன்ட்ட கொண்டு போய் இருந்தாங்க. இந்த அந்த என் நடராஜன்ட்ட போகும்போது அவன் அங்கே பெரிய பெரிய வக்கீல்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் இவன் நல்ல சிறப்பாக நடத்தினதுனால அவர் வந்து இவனை ரொம்பவும் பிரியப்படுவார். எப்படின்னா என் நடராஜன் வந்து எல்லா வழக்கறிஞர்கிட்டையும் நீங்க இந்த வழக்கை எப்படி நீங்க வந்து வாதாடுவீங்கன்னு கேட்பாராம். அதை தான் குறிச்சுக்கிடுவாராம். இவர் வந்து ஹைகோர்ட்ல பேசும்போது இவர் வாதாடுறத ஜட்ஜி ஏத்துக்கலைன்னா நிறுத்திட்டு மற்ற ஜூனியர்ஸுடைய வழக்கறிஞர்களுடைய வாதாடின அவங்க எழுதி கொடுத்ததை சொல்லுவோம், அப்படி வாதாடுவாங்க. அதுல வந்து நிறைய தடவை சந்திரசேகரன் சொன்ன அந்த எழுதி கொடுத்த சொல்லும்போது நம்ம நீதியரசர்லாம் ஏத்துக்குருவாங்களாம். அது வந்து சொல்லுவாங்க. நான் நான் சொல்லும்போது சில ஏற்றுக்கல, மற்ற வழக்கறிஞர்கள் சொன்னலாம் பார்த்தேன். ஓ இதை சொல்லும்போது அந்த ஜட்ஜிக்கு நீ சொல்ற ஆர்குமெண்ட் சரியா இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய கேஸ் வந்து இதாச்சு. சரி, நல்லா சிறப்பா எல்லா இடத்துலையும் உங்களுடைய கொண்ட கொள்கையை சரியாக நிறுத்தி ஒரு முக்கியமான எடுத்த தான் எடுத்த ஒரு ஒரு மனத்திட்டம் சொல்லுவாங்க, அதுபடி நம்முடைய ஈழத்தமிழருக்காக மூலம் மோசம் செஞ்சு எல்லாமே பண்ணி அவன் வந்து சிறப்பாக இருந்தான். அவங்க அந்த இது என்னுடைய நினைவலைகளையும் கூறி இன்னொன்று ஈழ ஈழத்தமிழர்கிட்ட அங்கே போய் நம்முடைய த நம்முடைய தம்பி பிரபாகரனை பார்த்துட்டு அவர் பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு திரும்பும்போது அவருடைய துணைவியார் மற்றவங்களாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய தம்பி பிரபாகரன் வந்து இவங்களுக்கு சேலை எல்லாமே வாங்கி கொடுத்து விட்டாங்களாம். தம்பி தம்பி சொல்லுவாப்புல, என்கிட்ட சொல்லுவான், எங்கள் வீட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்னே, எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு துணைவியார் சேலையெல்லாம் ஒரு ஒரு தம்பி பிரபாகரன் வாங்கி கொடுத்துட்டாங்க, நீ நீ வந்தீங்கன்னு சொல்ல அப்படின்னா அந்த அளவுக்கு அவனுடைய அவனுடைய எந்த எதையும் எதிர்பாராம நம்முடைய தொண்டு வழக்கறிஞர் தொழில் இருந்துட்டுன்னு சொல்லி நானும் ஒரு வழக்கறிஞர் என்று கூறி அவன் பெருமை எல்லா பெருமைக்கும் உரியவன் என்று கூறி நான் என்னுடைய வா அவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.